ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தரமான அஞ்சு மலையாள க்ரைம் த்ரில்லர் படம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோக்கு வந்து செம்ம ரெஸ்பான்ஸு. ஸோ அடுத்து பார்ட் டூ சொல்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் இப்போ பார்க்க போகிறது. அடுத்து அஞ்சு தரமான மலையாள க்ரைம் த்ரில்லர் தான் பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு படத்துக்கும் தமிழ் டப்பிங் இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அது என்னென்ன படங்கள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் சொல்கிற படம்லாம் உங்கள் கண்ணில் படம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் கோல்டு கேஸ். இந்த படத்துடைய ஸ்டோரி என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கிரவுண்டில் ஒரு மண்டை ஓடு படத்தோட ஆரம்பத்திலே கிடக்குதுங்க. அந்த மண்டை ஓடு யாருதுன்னு போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு கடந்த காலத்தில் ஒருத்தருடையதுன்ற மாதிரி கேஸ் போயிட்டு இருக்குது. அப்புறம் நிகழ்காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ ரெண்டும் கனெக்ட் ஆகிற ஒரு சம்பவத்தில் நடுவில் பேயும் வருது. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த ஸ்டோரியே. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இந்த படம் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் தமிழ்லேயே கிடைக்குது. மர்ம வழக்கு அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள், யூடியூப்லேயே கிடைக்கும். சரியான படங்க, டைம் அடிச்சா போட்டு பாருங்கள். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் the great father. இந்த படத்துடைய ஸ்டோரின்னு என்ன பார்த்தீங்கன்னா, தன் மகளுக்கு நடந்த ஒரு குற்றம், அதுக்கு நீதி கிடைக்கல. அதுக்கப்புறம் தந்தையை வந்து வேறொன்று செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றதான் இந்த படத்துடைய ஸ்டோரி லைன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த படம் உங்களுக்கு வந்து தமிழ்லேயே sun nxt கிடைக்குது. டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இதுவும் ஒர்த் அண்ட் வாட்ச் தான். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் cbi five. இந்த படத்துடைய ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக தீர்க்கப்படாமல் இருக்கிற ஒரு சிக்கலான கொலை வழக்கு, அதை ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு சிபிஐ அதிகாரி வந்து தீர்க்கிறாரு. அவர் தான் மம்முட்டி. அது எப்படி தீர்க்கிறாரு அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த ஸ்டோரி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போகும். இந்த படம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Netflix இல் தமிழே கிடைக்குது. டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இதுவும் ஒர்த் அண்ட் வாட்ச் தான். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்துடைய பேர் grand master. இந்த படத்துடைய ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, செஸ் விளையாட்டு மாதிரி கட்டங்கட்டி தொடர்ந்து கொலை பண்ணுற கொலையாளி, அவனை கண்டுபிடிக்கிற காவலர், ரெண்டு பேருக்கும் நடக்கிற அறிவு போட்டி தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போகுங்க. இந்த படம் உங்களுக்கு வந்து sun nxt தமிழே கிடைக்குது. ஸோ டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இதுவும் ஒருத்தன் வச்சு தான். லாஸ்ட்டாக இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்துடைய பேர் janaganamana. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசப்பட்ட படம். ஓகேங்களா? இந்த படத்துடைய ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜ் லெக்சரர் வந்து கொல்லப்படுறாரு. ஸோ மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த கேஸ் வந்து கோர்ட்டில் நடக்குது. படம் ஃபுல்லாக கோர்ட்டு தான், கோர்ட் ட்ராமா தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போகுங்க. தரமான படம், டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு வந்து Netflix இல் தமிழே கிடைக்குது. மிஸ் பண்ணாதீங்க. படத்துடைய பேர் janaganamana. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அஞ்சு தரமான மலையாள கிரைம் த்ரில்லர் படம் பார்த்துட்டோம். அடுத்து இதுமாதிரி வேறு படங்கள்லாம் சொல்லணும்னா நீங்கள் நம்ம பேஜுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.